அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற MarakkumaNenjam படத்தோட விமர்சனம். MarakkumaNenjam என்ன ஒரு பொயட்டிக்கான டைட்டில். யாரை மறக்குது, யாரை மறக்காமல் இருக்குது, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம ஸ்கூல் காலேஜ் டேஸ் காதல், அதுதாங்க இந்த படத்தோட கதைக்களம். அதை வந்து ரொம்ப அழகாக அந்த படத்தோட இயக்குனர் வந்து ஹேண்டில் பண்ணியிருப்பார். அதாவது ரீயூனியன் சொன்னால் அது ஏதாவது பழைய படங்களை, ஏன்னா இப்போ 96க்கு அப்புறம் ரீயூனியனுங்கிறது நிறையா நமக்கு தெரியும் இல்லைங்களா. விஜய் சேதுபதி திரிஷா நடித்த 96க்கு அப்புறம். ஆனால் என்ன பண்ணிட்டாருன்னா ரீயூனியன் தான் கதைக்களம். ஆனால் அதை எவ்வளோ அழகாக 2008 12ஆம் கிளாஸ் எக்ஸாம் எழுதினவங்க நாகர்கோயில் கன்னியாகுமரி பகுதியில் உள்ள ஒரு கிறிஸ்தவ பள்ளியில் எக்ஸாம் எழுதினவங்க நிறைய காப்பி அடித்து எழுதிட்டாங்க, இந்த எக்ஸாம் செல்லாது. அவங்க 2018 ஆம் ஆண்டில் கோர்ட்லேருந்து தீர்ப்பு வரும். அவங்களாம் திருப்பியும் 12th exam எழுதணும். ஆனால் அவங்களோட டிகிரியோ மாஸ்டர் டிகிரியோ அவங்க பார்த்துட்டு இருக்க வேலைக்கோ எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் திருப்பி ஒரு ட்ரிப்பு 12th exam எழுதிடணும் அப்படின்னு. என்னடான்னா போட்டி பள்ளிக்கூடம் வந்து இந்த பள்ளிக்கூடத்தின் மேலே ஒரு கேஸை போட்டு நம்ம உயர்நீதிமன்றத்தில் திருப்பி எக்ஸாம் எழுதணும், தீர்ப்பு வாங்கிடணும். இதுக்காக 3 மாதம் அந்த பள்ளிக்கு வந்து படித்து திருப்பி எக்ஸாம் எழுதணும் அப்படின்னு ஸ்கூல்லேருந்து எல்லா பசங்களுக்கும் லெட்டர் வரும். இதை பார்த்தா நீங்கள் இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனுக்கு டென்ஷன் தானே ஆவீங்க. 3 நாள் ரீயூனியனுக்கே நம்மளால் போயிட்டு வர முடியாது, 3 மாதம் உட்காந்து படிக்கிறதானே. ஆனால் இந்த படத்தில் இருக்கிற கேரக்டர்லாம் ஜாலியாகிடும். அதில் மெயினாக ஹீரோ கேரக்டர் ரக்ஷன் அப்படிங்கிற கார்த்திக், நம்ம விஜய் டிவி ஃபேம் நிகழ்ச்சி தொகுப்பாளர் ரக்ஷன் தான் அந்த படத்தோட கதாநாயகர். விஜய் டிவிலேருந்து எவ்வளோ பேர் தான்ப்பா வருவீங்க. சந்தானம், சிவகார்த்திகேயன், ரியோ, மாகாபா, இப்படி எக்கச்சக்க ஹீரோக்கள், கூடவே காமெடியன்ஸு ஒரு பக்கம். இந்த படத்துலையுமே இவர் ரக்ஷன் மட்டும் இல்லை, அவர் பேர் என்ன தீனா, அவரும் வந்திருக்கிறாரு. இன்னும் சிலரும் இருக்கிறாங்க படத்தில். இவங்க இல்லாமல் ராகுல் அவர் இருக்கிறாரு. அது மாதிரி இந்த படத்தோட ஒரு மெயினான கேரக்டராக முனிஷ்காந்த் இந்த படத்தில் ஸ்கூல் பிடி மாஸ்டராக வருவார். மேக்ஸ் டீச்சரை உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பார். இவருக்கும் அவங்களுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கும் லுக்கில். ஆனால் ஒரு ஆத்மார்த்த தம்பதியாக வாழ்ந்து அதில் அந்த பெண்மணி இறந்து போயிருப்பாங்க. இதில் வந்து நம்ம முனிஷ்காந்த் என்ன மாதிரி மனநிலைக்கு மாறுறாருங்கிறதெல்லாம் வேறு லெவலில் சொல்லியிருப்பாங்க. இந்த படத்தோட கதை, இந்த எக்ஸாம் எழுத வந்த மாணவர்கள் ஏன் ஜாலியாக இருந்தாங்க, அதில் குறிப்பாக ஹீரோ ஏன் ஜாலியாக இருந்தாருன்னா, ஹீரோ ஹீரோயினுக்காக காத்துட்டு இருக்கலாம், ஹீரோயின் காத்துட்டு இருப்பாங்களா? காத்துட்டு இருந்தாங்களா இல்லையா? 12 ஆண்டுகளாக, 12 ஆண்டுகளுக்கு முன்னாடி 10ஆம் கிளாஸ்லேருந்து 11 12ஆம் கிளாஸ் வந்தவங்க 12 ஆண்டுகளாக காத்துட்டு இருந்தாங்களா இல்லையா? இவர் ஒன் சைடாக லவ் பண்ணியிருப்பார். இந்த ரீயூனியனால் அந்த டபுள் சைடு லவ் ஆச்சா இல்லையா அது அப்படிங்கிறத வித்தியாசமாகவும் விறுவிறுப்பாகவும் சொல்ல முயன்று இருக்கிறாங்க. அதில் வித்தியாசம் இருக்கிற அளவுக்கு படத்தில் கொஞ்சம் விறுவிறுப்பு கம்மியாக இருக்கிறது தான் சின்ன குறைன்னு சொல்லலாம். மற்றபடி பெருசாக படத்தில் குறை ஏதும் இல்லை. ராகுல் ஆகட்டும், ரக்ஷன் ஆகட்டும், மெலினா, அவங்க தான் ஹீரோயின்னா இப்படிப்பட்ட ஹீரோயின் தாங்க வேணும், அப்படி இருக்காங்கங்க. ராகுல், சுவேதா வேணுகோபால் சரண்யாங்கிற ஒரு கேரக்டரில், அப்புறம் முத்தழகன், மெல்வின் டேனிஸ், முனிஷ்காந்த், அருண் கொரியன், அகிலா, ஆஷிகா காதர், நாட்டியாலா லாட்ஸ், அதெல்லாம் அந்த பெனிட்டான்னு ஒரு கேரக்டர் வரும், அட்வைஸ் பண்ணிகிட்டே இருக்கும். நம்ம நீங்கள் லைஃப்பில் அந்த மாதிரி கேரக்டர்லாம் பார்த்துங்க. லிண்டா பெனிட்டா கூட கிடையாது, லிண்டா வேற லெவல் கேரக்டருங்க. அது மாதிரி இந்த சில்பா கேரக்டர், அவங்க எப்படி ராகுலை லவ் பண்ணாங்கங்கிறத கடைசி வரைக்கும் டைரக்டர் சொல்லியிருக்கவே மாட்டார். ஆனால் அவங்களுக்குள்ளார ஒரு, ஏன்னா ராகுல் குண்டா இருக்கிறனால ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் இருப்பார். அவரை அவங்க வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்கிறது இந்த ரீயூனியன் வந்த பிறகு தான் மற்ற பசங்களுக்கு தெரிய வரும். அப்புறம் விஸ்வத் யோகிங்கிற கேரக்டரில் எல்லாருமே வேற லெவலில் பண்ணியிருக்கிறாங்க. இந்த படத்தை வந்து ராக்கோ யோகேந்திரன் எழுதி இயக்கியிருக்கிறாரு. இவர் மேதகு டூவை இயக்குனவர். இதையும் ஒரு மேம்பட்ட படமாக படைக்க முயன்று அதில் பாதி இல்லை முக்கால்வாசி வெற்றி பெற்றுக்கிறார். சில இடங்கள் கொஞ்சம் போர் அடிக்குது, அதை நம்ம சொல்லி தான் ஆகணும். ஆனாலும் நம்மளை நம்ம பள்ளி கல்லூரி நாட்களுக்கு அழைச்சிட்டு போகிறதுல இந்த படம் பெருசாக வெற்றி பெற்றிருக்குது. கோபி துரைசாமி அவருடைய ஒளிப்பதிவும் குறை சொல்கிறதுக்கு இல்லை. அந்த நாகர்கோயில் கன்னியாகுமரி ஏரியானாலே நீங்கள் கேமரா ஆன் பண்ணி வச்சுட்டா போதும், அழகழகான காட்சிகள் அதுவாக படம் பிடிச்சிரும். மியூசிக் SachinWarrier, உண்மையாக மியூசிக் வேற லெவல் மியூசிக்ங்க இப்படி ஒரு காதல் படத்துக்கு. பாலமுரளி, சஷாங்க் மாலி இவங்க தான் இந்த படத்துக்கு படத்தொகுப்பாளர்கள். சில இடங்கள் கொஞ்சம் தொய்வாக போகிறத கொஞ்சம் கத்திரி போட்டிருந்துருக்கலாம். அவங்களும் பள்ளி கல்லூரி நாட்களில் ஃபீல் பண்ணிவிட்டு கத்திரி போட மறந்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சிறப்பாக பண்ணியிருக்கிறாங்க. ஆர்ட் டைரக்ஷன் பிரேம் கருந்தா மாலை உண்மையாக வேறு லெவலில் பண்ணியிருக்கிறார். ஆர்ட் டைரக்ஷன்லாம் குறை இல்லாமல் இல்லை, சில குறைகள் இருக்குது. ஆனால் படத்தில் இருக்கிற பள்ளி கல்லூரி காலம் கட்டம், அதுக்கு நம்மளை அழைச்சிட்டு போகிற அந்த இயக்குனரோட அந்த ஸ்டோரி டெல்லிங் இதில் அந்த குறைகளை இந்த நிறையான விஷயங்கள் மறைச்சிருது. ஸோ MarakkumaNenjam ஒரு மறக்க முடியாத படம்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.